வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி தயாரிப்பு 2010ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது வந்து 2011 பண்ணியிருக்காங்க. 3 ஓனர்களில் ஆர்சி புக் இருக்குங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற JCB சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டாலோ விற்பனைக்கு இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸ் தான் இருந்துகிட்டு இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இன்ஜின், கியர், கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட JCB 3DX வண்டிங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி அருகில் தான் ஒரு ஜேசிபி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 11,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரடாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அனைத்து சைட்டு பணிகளுக்கும் வண்டி உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி ஜெனினூட்டியான மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான டைமிங்கில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறனால இன்ஜின் கிரவுண்டு குட் கண்டிஷனுங்க. டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் நல்லா லைஃப் கிடைங்க. 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக பின்னு புஷ்ஷுக்கு கிரீஸ் உபயோகப்படுத்துங்க. அப்போ தான் பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி நல்லா லைஃப் கிடைக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா அந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. பக்கெட்டும் நல்லா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. தேவைப்படும் பொக்லின் கார் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.